ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரே ஒரு காரால் பார்த்தீங்கன்னா ஸ்கோடா நிறுவனம் வந்து இப்போ டாப்புக்கு வந்திருக்காங்க. இன்னொரு புறம் வந்து ஸ்கோடாவுடைய அந்த ஒரு பேரண்ட் பிராண்டான ஃபோக்ஸ்வாகன் பார்த்தீங்கன்னா அப்படியே சரிவை வந்து சந்திச்சிருக்காங்க. எந்த காரணால இந்த சேஞ்ச் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி அடுத்ததாக Renault நிறுவனம் வந்து ஒரு முக்கியமான எஸ்யூவி காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. Hyundai காரோட அது வந்து போட்டி போட போகுது. ஸோ அந்த ரெண்டு காரையும் கம்பேர் பண்ணி எந்த காரில் அதிகமான ஃபீச்சர்ஸ் வந்து இருக்குது, டிசைன் அடிப்படையில் எந்த கார் வந்து பெட்டராக இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி Hyundai நிறுவனம் வந்து ஒரு விலை கம்மியான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி எலக்ட்ரிக் காரை இந்தியாவுக்காக வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்களாம். அந்த கார் பற்றின டீட்டெயில். அதேமாதிரி ஃபைனலாக எம்ஜி நிறுவனத்தில் இப்போல்லாம் வந்து இந்த ஒரு காரை மட்டும்தான் மக்கள் வாங்குறதுக்கு வந்து ஆர்வம் காட்டுறாங்க. மற்ற கார்கள்லாம் பெருசாக வந்து போக மாட்டுது. இந்த ஒரு காரை வச்சு தான் இந்தியாவில் ஓட்டிகிட்டு இருக்காங்கன்னே சொல்லணும். அந்த கார் எது அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து ஸ்கோடா நிறுவனத்தினுடைய காரை பற்றி நம்ம பார்த்துருவோம். இப்போ இந்த வருஷம், அதுவும் குறிப்பாக இந்த தீபாவளிக்கு கார்களுடைய சேல்ஸ் வந்து எல்லா பிராண்டுக்குமே வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆனிச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். ரீசன் என்ன அப்படின்னா, GST 2.0 வந்த பிறகு கார் பைக்குகளோட விலை வந்து கணிசமாக குறைஞ்சிது, டேக்ஸ் வந்து கம்மியானுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா கார் வாங்குவதற்கு மக்களும் வந்து ஆர்வம் அதிகமாகவே வந்து காமிச்சிருக்காங்க. அந்த வகையில் ஸ்கோடா நிறுவனம் வந்து இப்போ 8வது இடத்துக்கு வந்து முன்னேறி இருக்காங்க. அதுவும் வந்து கைலாக் அப்படிங்கிற ஒரே ஒரு கார் தான். அந்த காரை வச்சு இப்போ மேலே வந்திருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற காரு, நல்ல ஒரு ப்ரீமியம் டச் இருக்குது, நல்ல ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ரீசனபிள் ப்ரைஸ்லையும் வந்து கைலாக் காரை விற்பனைக்கு கொண்டு வந்தாங்க. அதுதான் அந்த கார் ஹிட் அடித்ததற்கு முக்கியமான ஒரு காரணம். இந்த ஒரு கார் மூலமாக பார்த்தீங்கன்னா ஸ்கோடாவுடைய அந்த சந்தை பங்கு 1.8% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது வந்து ஒரு 100 பேர் கார் வாங்குறாங்க அப்படின்னா அதில் 1.8 பேர் வந்து ஸ்கோடா காரை தான் வந்து தேர்வு பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் அது வந்து காட்டுது. ஒரு புறம் வந்து ஸ்கோடா வந்து 8வது இடத்துக்கு முன்னேறி இருக்குது. ஸ்கோடா வந்து ஃபோக்ஸ்வாகன் குரூப்புக்கு கீழே தான் வந்து வருது. ஆனால் அதே ஃபோக்ஸ்வாகன் வந்து இப்போ இந்த டாப் 10ங்கிற அந்த 10ங்கிற இடத்தையே வந்து தவற விட்டுருக்கு. அதிகமாக விற்பனை பண்ணக்கூடிய கார் பிராண்டுன்னு எடுத்துக்கிட்டோன்னா டாப் 10க்குள்ளே ஃபோக்ஸ்வாகன் இருந்துச்சு. பட் கடந்த மாதத்தில் செப்டம்பரில் எடுத்துக்கிட்டோன்னா 11வது இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கு. ஃபோக்ஸ்வாகனுடைய அந்த சந்தை பங்கு பார்த்திங்கன்னா 0.7% வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதுலேயும் வந்து இந்தியாவில் தற்போதைக்கு வந்து ஃபோக்ஸ்வாகன் பிராண்டில் விர்டஸ் கார் தான் ஓரளவுக்கு வந்து போயிட்டுருக்கு. மற்ற கார்கள்லாம் வந்து பெருசாக வந்து போகலை. இப்போ அந்த ரெண்டு கார் பிராண்டோட கார் கவுண்ட் அப்படின்னு பார்க்குறப்ப ஸ்கோடாவில் வந்து கைலாக் கார் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 2025 4398 கார்கள் வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஸ்லாவியா கார் வந்து 1339 கார்கள் விற்பனை பண்ணியிருக்காங்க. குஷாக் வந்து 769 கார்கள், கோடியாக் வந்து 130 காரு, சூப்பர் கார் வந்து ஒரு கார் கூட வந்து சேல் ஆகலை. ஓவராலாக பார்த்தோன்னா செப்டம்பர் 2025 ஸ்கோடா நிறுவனம் 6636 கார்களை இந்தியாவில் வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. நம்ம கடந்த ஆகஸ்டோட கம்பேர் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து அதிகம் தான். இதுவே ஃபோக்ஸ்வாகன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விர்டஸ் கார் பொறுத்த வரைக்கும் 1648 கார்கள் விற்பனை பண்ணியிருக்காங்க. டைகன் 1114 கார்கள். அதேமாதிரி டைகனில் ஆர்லைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேரியன்ட் வந்து இருக்குது. அந்த காரை வந்து 17 கார்கள் விற்பனை பண்ணியிருக்காங்க. கோல்ஃப் காரை வந்து ஒரே ஒரு கார் மட்டும் வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து ஃபோக்ஸ்வாகனுக்கும் ஸ்கோடாவுக்கும் என்ன பெரிய சேஞ்ச் அப்படின்னா அந்த கைலாகுங்கிற ஒரு கார் தான். கைலாக் கார் மட்டும் ஸ்கோடாவில் இல்லை அப்படின்னா கிட்டத்தட்ட ஃபோக்ஸ்வாகனும் ஸ்கோடாவும் கிட்டத்தட்ட ஒரே அளவுக்கு கார்களை தான் விற்பனை பண்ணியிருப்பாங்க. அப்போ கைலாக்னால ஸ்கோடா வந்து டாப்புக்கு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த அப்டேட் பார்த்தோம் அப்படின்னா Renault நிறுவனம் ரெண்டு காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஒரு கார் வந்து டஸ்டர், இன்னொரு கார் வந்து 7 சீட்டர் மாடல். டஸ்டர் பொறுத்த வரைக்கும் 5 சீட்டர் கான்ஃபிகரேஷனில் தான் வரப்போகுது. இன்னொரு கார் வந்து 7 சீட்டர் காராக விற்பனைக்கு வந்து வரப்போகுது. அந்த 7 சீட்டர் காருக்கு வந்து போரியல் அப்படிங்கிற மாதிரி நேம் வைக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ வந்து அந்த போரியல் கார் இந்தியாவில் விற்பனைக்கு வந்துச்சு அப்படின்னா எந்த காருக்கு நேரடி போட்டியாக இருக்கும் அப்படின்னா Hyundai நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அல்கசார் காருக்கு தான் வந்து நேரடி போட்டியாக இருக்கும். அல்கசாருமே 6 சீட்டர் 7 சீட்டர் கான்ஃபிகரேஷனில் இருக்கக்கூடிய ஒரு கார் தான். அப்போ அந்த ரெண்டு காரையும் வந்து டிசைன் அடிப்படையில், டைமென்ஷன்ஸ் அடிப்படையில் நம்ம வந்து கம்பேர் பண்ண போகிறோம். முதல்ல அல்கசார் காரை பொறுத்த வரைக்கும் 4500 mm லென்த்து வரும், 1790 mm வித்து வரும், 1675 mm ஹைட்டு வரும், 2760 mm வீல் பேஸ் வந்து வரும். இப்போ அடுத்து நம்ம வந்து போரியல் போவோம். போரியல் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி வந்து டாசியா அப்படிங்கிற பிராண்டில் பிக்ஸ்டர் அப்படிங்கிற ஒரு கார் வந்து ஃபாரின் மார்க்கெட்டில் விற்பனையில் இருக்குது. அந்த பிக்ஸ்டர் காரை பேஸ் பண்ணி தான் போரியலை வந்து கொண்டு வர போகிறாங்க. அப்போ அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப லென்த்து வந்து 4570 mm வரும், வித்து வந்து 1810 mm வரும், ஹைட் வந்து 1710 mm, வீல் பேஸ் வந்து 2700 mm வரும். நம்ம டைமென்ஷன்ஸ் அடிப்படையில் பார்க்குறப்ப போரியல் கார் வந்து அல்கசாரோட கொஞ்சம் பெரிய காராக வந்துருக்கு. அதே நேரம் வந்து நமக்கு வீல் பேஸ் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக வந்துருக்கு. கிரவுண்ட் கிளியரன்ஸ்னு எடுத்துக்கிட்டோன்னா அல்கசார் வந்து 200 mm வரும், போரியல் வந்து 213 mm வந்து வரும். அடுத்து வந்து பூட் ஸ்பேஸ், பூட் கெப்பாசிட்டின்னு பார்க்குறப்ப நார்மலாக அல்கசார் வந்து 180 லிட்டர் வந்து வரும். இப்போ நம்ம தேர்ட் ரோ வந்து ஃபோல்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா 580 லிட்டர் வந்து வரும். இன்னொரு புறம் வந்து நம்ம போரியல் எடுத்துக்கிட்டோன்னா 586 லிட்டர் பார்த்தீங்கன்னா பூட் ஸ்பேஸ் வந்து வரும். டிசைன் அடிப்படையில் ரெண்டு கார்களுமே வந்து நீட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. கலர் ஆப்ஷன்ஸ் வந்து போரியல் வந்து பெட்டராக கொடுத்தாங்க அப்படின்னா அல்கசாரை விட இன்னுமே நல்லாயிருக்கும். ஏன்னா அல்கசார் பொறுத்த வரைக்கும் வந்து காமனாக எல்லாரும் சொல்கிற ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா கலர் ஆப்ஷன்ஸ் வந்து பெட்டராக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மற்றபடி ரெண்டு காருமே டிசைன் அடிப்படையில் வந்து நல்ல ஒரு ஸ்போர்ட்டி லுக் இருக்கும், நல்லா அக்ரஸிவாக வந்துருக்கும். ரெண்டு கார்களும் நல்லா ஒரு ஸ்பேஷியஸாக கம்ஃபர்டபுளாக ஒரு ஃபேமிலியாக வெளில போகிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் ரெண்டு கார்களும் வந்துருக்கும். இன்டீரியர்னு போனோம் அப்படின்னா அல்கசார் பொறுத்த வரைக்கும் 8 விதமாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி ஃப்ரண்ட் சீட் வந்து கொடுக்குறாங்க. மெமரி ஃபங்க்ஷன் வசதி, அதேமாதிரி welcome retract function வந்து கொடுக்குறாங்க. மிடில் ரோவில் வந்து வென்டிலேஷன் வசதி வந்து வரும். 6 சீட்டரில் 10.25 இன்ச்சில் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்துடும். 8 speaker Bose premium audio sound system வந்துடும். Wireless charging, ambient lighting, panoramic sunroof, rain sensing wipers, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே அல்கசாரில் வந்துடும். அதுமாதிரி போரியல்னு போகிறோன்னா அதுவுமே வந்து ஒரு டெக் பேக்டு கேபினாக தான் கொடுக்குறாங்க. 10 இன்ச்சில் ஸ்க்ரீன்ஸ் கொடுக்குறாங்க. இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் மற்றும் digital display, wireless Android Auto, Apple CarPlay வசதி வந்துடும். Electronic parking brake, panoramic sunroof, dual zone AC, 48 கலரில் வந்து ambient lighting, Harman Kardon audio system, level 2 ADAS technology, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே நமக்கு வந்து போரியலில் வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்து சேஃப்டி ஃபீச்சர்ஸ்னு பார்த்தோம்னா அல்கசார் பொறுத்த வரைக்கும் 6 air bag, hill start assist control, electronic stability control, vehicle stability management, 4 வீல்லையும் disc brake இதெல்லாம் கொடுக்குறாங்க. போரியல் போனோன்னா நமக்கு வந்து 6 air bag, ABS, EBD, electronic stability control இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து இருக்குது. அடுத்து வந்து பவர் ட்ரெயின் போகிறப்ப அல்கசார் பொறுத்த வரைக்கும் 1.5 litre TGDI turbo charger petrol engine கொடுக்குறாங்க. 160 ஹார்ஸ் பவரையும் 253 NM டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். அதேமாதிரி 1.5 லிட்டர்லேயே டர்போ சார்ஜர் டீசல் இன்ஜினும் வந்து கொடுக்குறாங்க. அப்போ 116 ஹார்ஸ் பவரையும் 250 NM டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ இதுவே போரியல் போனோம் அப்படின்னா 1.3 litre turbo charger petrol engine கொடுக்குறாங்க. அதேமாதிரி மைல்டு ஹைப்ரிட் டெக்கோட 1.2 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. ஸ்ட்ராங் ஹைப்ரிட் டெக்கும் வந்து கொடுக்குறாங்க. 1.6 லிட்டரில் வந்து வருது. அப்போ வந்து ஹைப்ரிட் இன்ஜின் இருக்கிறதுனால நமக்கு அல்கசாரை விட போரியல் அதிகமாக மைலேஜ் கொடுப்பதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. இப்போ இதில் வந்து நமக்கு வந்து போரியல் கார் வந்து ஹிட் அடிக்கணும் அப்படின்னா அல்கசாரோட ப்ரைஸ் வந்து கம்மியாக வரணும். அல்கசார் பொறுத்த வரைக்கும் பேஸ் மாடலோட ப்ரைஸ் வந்து 14.50 லட்சம் வந்து வரும். அதை விட கம்மியான ப்ரைஸில் போரியல் வந்துச்சு அப்படின்னா அல்கசாரை விட அதிகமாக ஹிட் அடிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா Hyundai நிறுவனம் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்காகவே ஒரு காம்பாக்டான எஸ்யூவி காரை EV செக்மெண்ட்டில் வந்து விற்பனை கொண்டு வர போகிறாங்க. இதை வந்து முழுக்க முழுக்க வந்து லோக்கலைஸ்டாக வச்சு ப்ரொடக்ஷன் பண்ணுறதா வந்திருக்காங்களா. அப்போ நம்ம இந்தியன் ரோடுக்கு ஏற்ற மாதிரி இருக்குங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ரெண்டு பேட்டரி ஆப்ஷன்ஸும் வந்து கொடுக்குறாங்களாம். ஒன்று வந்து சிட்டிக்குள்ளே ஓட்டுற மாதிரி ஒரு அர்பன் கம்யூட்டருக்கு ஏற்ற மாதிரி, இன்னொன்று வந்து லாங் ரேஞ்ச் போகிற மாதிரி ஹைவேல வந்து நம்ம வந்து ரைட் பண்ணுற மாதிரி ரெண்டு பேட்டரி பேக் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. கூடவே பார்த்தோன்னா இதில் வந்து லெவல் 2 அடாஸ் டெக்னாலஜி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாடர்ன் ஃபீச்சர்ஸும் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி Hyundai பொறுத்த வரைக்கும் அவங்கக்கிட்ட கரெக்டாக வந்திருக்கு. கரெக்டாக வந்து ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ்ன்னு சொல்ல முடியாது. ஒரு மிட் சைஸில் வரக்கூடிய எஸ்யூவி 10 லட்சத்துக்கு மேலே தான் விலை வந்திருக்கும். அப்படி இருக்கிறப்ப நம்ம கோமெட் கார் வந்து இந்தியாவில் வந்திருக்கு, டியாகோ வந்திருக்கு. அந்த சின்ன கார்களோட வந்து டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு 10 லட்சம் பேஸ் மாடலோட ப்ரைஸ் வந்து ஒரு 10 லட்சம் அந்த ரேஞ்சில் இருக்கிற மாதிரி ஒரு எஸ்யூவி போர்ட்டலில் இப்போ கோமெட்டாக இருக்கட்டும், டியாகோவாக இருக்கட்டும், அதெல்லாம் ஹேஷ்பேக்கில் வரும், சின்ன கார்களாக வந்து வரும். எஸ்யூவி லுக்லையும் இருக்க போகுது. சேம் டைம் வந்து ப்ரைஸும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து இருக்க போகுது. பஞ்ச் ஈவிக்கு வந்து நேரடி போட்டியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு காரை Hyundai நிறுவனம் அடுத்த வருஷம் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்களாம். ஃபைனல் அப்டேட் எடுத்துக்கிட்டோம்னா எம்ஜி நிறுவனம் இந்தியாக்குள்ளே உள்ளே வந்தப்போ பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட வந்து ஐசி இன்ஜின் கார்கள் தான் அதிகமாக இருந்துச்சு. போக போக பார்த்தீங்கன்னா EV கார்களும் இப்போ வந்து சரிசமமாக இருக்கிற அளவுக்கு வந்துருச்சு. ஏன்னா இப்போ ஈவின்னு போனோன்னா வின்சர் இருக்குது, கோமெட் இருக்குது, இசட்எஸ் இருக்குது. அதுவே வந்து ஐசி இன்ஜின் போனோன்னா ஹெக்டர் இருக்குது, ஆஸ்டர் இருக்குது, க்ளோஸ்டர் இருக்குது. இப்போ அந்த விற்பனை அப்படின்னு பார்க்குறப்ப எங்களுக்கு வந்து ஐசி இன்ஜின்லாம் வேணாம், எங்களுக்கு வந்து EV தான் வேணுங்கிற மாதிரி தான் விற்பனை வந்திருக்கு. இப்போ உதாரணத்துக்கு செப்டம்பர்லேயே எடுத்துக்கிட்டோன்னா 2025இல் வின்சர் கார் தான் அதிகமாக விற்பனை ஆயிருக்கு. 4741 கார்கள் விற்பனை ஆயிருக்கு. கோமெட் வந்து 1203 கார்கள் விற்பனை ஆயிருக்கு. இப்போ இந்த ரெண்டு கார்களை வச்சு தான் பிராண்டே இந்தியாவில் போயிட்டுருக்கு. அடுத்து ஹெக்டர் கார் வந்திருக்கு, 409 கார்கள் விற்பனை பண்ணியிருக்காங்க. அடுத்து நாலாவது இடத்துல ZSEV 250 கார்கள். அடுத்து ஆஸ்டர் 90 காரு, குளோஸ்டர் 35 கார். அப்போ வந்து முழுக்க முழுக்க வந்து ஐசி இன்ஜின் கார்களை விட நமக்கு வந்து EV கார்கள் தான் எம்ஜியில் வந்து நல்லா போயிட்டுருக்கு. அதில் குறிப்பாக சொல்லணும்னா வின்ஸ்டர் ஒரு காரை வச்சு தான் வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா வின்ஸ்டர், கோமெட் ரெண்டுமே வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கார்கள். அதனால தான் இந்தியாவில் இந்த அளவுக்கு வந்து விற்பனைக்கு வந்த நாள்லேருந்து இப்போ வரைக்கும் வந்து ஹிட் அடிச்சிட்டு இருக்கு அப்படின்னா அந்த அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் வந்து காரணம் அப்படின்னு சொல்லலாம். நன்றி.